என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். முடிந்த தவறும் தொடரும் சரியும் நீயே நாவல் பகுதி பதினான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். முகிலனின் கார் வீட்டை நெருங்கி கொண்டிருந்தது. முகிலா, எனக்கு கொஞ்சம் தனிமை தேவைப்படுது. தியாவை நீங்க பாத்துக்கிறீங்களா என்று கேட்டு தன் நீண்ட நேர மௌனத்தை கலைத்தாள் இனியா. அதனால என்ன, தியா இப்ப என் கூட தானே இருக்கா, நான் தியாவை பாத்துக்கிறேன். ஆனா இனியா, இப்ப உனக்கு தேவை தனிமை இல்ல, அது உன்னை ரொம்ப சுடும் தெரியும். ஆனாலும் நான் அதை தான் விரும்புறேன். இப்படி ஒரு பிரிவை பத்தி நானோ பிரசன்னாவோ போலோடைய அழைப்பு வர்ற வரைக்கும் சிந்திச்சு கூட பார்க்கல. எனக்கு பிரசன்னா, பிரசன்னாவுக்கு நான் கடைசி வரைக்கும் இப்படியே வாழ்ந்துடலான்னு நாங்க ரெண்டு பேரும் நினைச்சோம். ஆனா என்று கூறும்போது அவள் விழிகள் பனித்தது. துக்கம் தொண்டையை அடைக்க, நான் கொஞ்சம் தனியா இருக்க ஆசைப்படுறேன் என்றவளின் குரல் தடுமாறியது. இப்போது முகிலனின் கார் வீட்டின் கேட்டில் வந்து நிற்கிறது. அதை கண்ட இனியா கீழே இறங்கி கேட்டை திறந்தாள். கார் உள்ளே வர கேட்டை சாத்தி பூட்டிட்டு பூட்டியவள் முகிலன் காரை நிறுத்திவிட்டு வருவதற்குள் வீட்டு முன் வாசலுக்கு வந்து கதவை திறந்து கொண்டிருந்தாள். வீட்டிற்குள் வந்ததும் ஒரு வெறுமையை தனிமையை உணர்ந்தவள் அறைக்குள் வந்து படுக்கையில் சாய முகிலன் வீட்டின் முன்கதவை சாத்தி தாழிட்ட பின் வீட்டின் பின் கதவு, மாடியில் மொட்டை மாடிக்கு செல்லும் கதவு, ஜன்னல்கள் அனைத்தும் தாழிடப்பட்டிருப்பதை உறுதி செய்த பின் தியாவோடு மாடி இறங்கி வந்தான். திறந்திருந்த இனியா அறையின் அருகில் வந்தவன் உடை கூட மாற்றாமல் சேலையோடு படுத்திருப்பவளை பரிதாபமாக ஒரு முறை பார்த்தான். போர்வை ஒன்றை எடுத்து அவளுக்கு போர்த்தி விட வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவளது அறைக்குள் செல்ல அவனுக்கு ஒரு தயக்கம். அப்போதுதான் அவன் விழிகள் திறந்திருக்கும் அவளது அறை ஜன்னலின் மீது விழுந்தது. தியாவோடு அறைக்குள் வந்தவன் திறந்திருந்த ஜன்னலை சாத்தும் போது விழி மூடி படுத்திருந்த இனியா சட்டென்று விழித்துக் கொண்டாள். முகிலன் ஜன்னலை சாத்துவதை கண்டதும் மீண்டும் விழி மூடிக்கொண்டாள். ஜன்னல்களை சாத்தி கொக்கியிட்ட பின் மெல்ல திரும்பி இனியாவை பார்த்தவன் அவள் விழிகள் கசிவதைக் கண்டு அவள் வலியையும் வேதனையையும் உணர்ந்து அவளுக்காக வேதனைப்பட்டான். ஆனால் நடந்த அனைத்தும் நன்மைக்கே என்ற எண்ணமும் அவன் மனதில் இருக்கவே செய்தது. பிரசன்னாவை பிரியாமல் இருந்திருந்தால், இப்படி ஒரு தருணம் இனியா வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தால் இனியா இப்போதும் தன்னை இந்த அளவாவது ஏற்றுக்கொள்ள தயங்கிதான் இருப்பாள். அவனை புரிந்து கொண்டாலும் அவள் கூறியது போன்று அவள் வாழ்க்கையில் வந்து சென்ற ஆண்கள் அனைவரும் அவளுக்கு அளித்தது கசப்பான அனுபவங்களை தானே. அதிலிருந்து, அந்த பயத்திலிருந்து அவள் மீண்டு வர சிறிது கால அவகாசம் தேவைப்படத்தானே செய்யும். அதை அவளுக்கு கொடுப்பதில் தவறென்ன? இனியா அருகில் வந்தவன் போர்வையை எடுத்து அவளுக்கு போர்த்திவிட்டு அறை அறையிலிருந்து வெளியே வந்தான். அறையை பாதி சாத்திவிட்டு அருகில் இருந்த அறைக்கு சென்று தியாவை மார்பில் சாய்த்து படுத்துக் கொண்டான். அவனது அறையை திறந்தேதான் வைத்திருந்தான். பிரசன்னாவின் நினைவுகள் இனியாவை வாட்டி எடுக்க அழுது அழுது அவளது விழிகளும் கன்னமும் சிவந்து போனது. எப்போதோ எப்படியோ அவள் உறங்கி போனாள். அப்போதுதான் சுவரேறி குதித்து உள்ளே வந்தது அந்த உருவம். அது சரியாக இனியா அறை ஜன்னலின் அருகில் வந்து ஜன்னலை இழுத்து திறந்து பார்த்தது. அது பூட்டியிருப்பதை கண்டதும் வெளியே வைக்கப்பட்டிருந்த ஏணி வழியாக மொட்டை மாடிக்கு வந்தது. மொட்டை மாடி வழியாக வீட்டிற்குள் வரும் அந்த கதவை தள்ளி திறந்து பார்த்தது. அதுவும் பூட்டப்பட்டிருக்கிறது. வந்த வழியாக திரும்பி இறங்கிய அந்த உருவம் மீண்டும் இனியா ஜன்னலின் அருகில் வந்து அதை தட்ட ஆரம்பித்தது. சட்டென்று விழித்துக் கொண்ட இனியா ஜன்னல் தொடர்ந்து தட்டப்படுவதைக் கண்டு நடுங்கி போனாள். யார் இது? முணுமுணுத்தவள் பயந்து நடுங்கியபடியே எழுந்து படுக்கையில் அமர ஜன்னல் கண்ணாடி உடைந்து சிதற அவள் இன்னும் நடுங்கி போனாள். திரையை விலக்கி கொண்டு உள்ளே நுழைந்த அந்த கரத்தை கண்டு அவள் அலறியே விட்டாள். அவளது குரலை கேட்டு ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்த முகிலன் விழித்துக் கொண்டான். மார்பில் சாய்ந்து உறங்கும் தியாவை மெதுவாக தூக்கி படுக்கையில் கிடத்திவிட்டு பாய்ந்து இனியா அறைக்கு அவன் வரவும் அவள் அறையிலிருந்து வெளியே ஓடி வரவும் சரியாக இருந்தது. அவனை மோதியவளை வாரி அணைத்தவன், என்ன இனியா, என்ன ஆச்சு என்று கேட்டான். யாரோ யாரோ ஜன்னல் கண்ணாடியை உடைச்சு கைய உள்ள விட்டாங்க. என்ன, யார் இது? கோபமாக கேட்டவன் அவளை அணைத்தபடியே அவளது அறைக்கு வர ஜன்னல் கொக்கிகள் திறக்கப்பட்டு ஜன்னலும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. வெளியே நிற்கும் அந்த உருவத்தை தெருவு விளக்கின் வெளிச்சத்தில் இருவரும் கண்டனர். தினமும் பால் கொண்டு வரும் இளைஞன். அவனை கண்டு இருவரும் அதிர்ந்து போயினர். இனியா முகிலனின் பாதுகாப்பில் அவனது அணைப்பில் இருப்பதை கண்ட அந்த இளைஞனின் விழிகளில் ஒரு நடுக்கம். அவன் சட்டென்று அங்கிருந்து ஓடி மறைந்தான். அவன் பின்னால் ஓடுவதில் எந்த பலனும் இல்லை என்று முகிலனுக்கு நன்றாகவே தெரியும். அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்த இனியா அழுதே விட்டாள். இவனை எல்லாம் நல்லவன்னு நானும் பிரசன்னாவும் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தோம். பிரசன்னா ஜெர்மனி போறது இவனுக்கு தெரியும். அவ போன உடனே அவனுடைய புத்தியை காட்டிட்டான். எந்த ஆண்கள் இப்படி இருக்காங்களோ? இனியாவை அணைத்திருந்த முகிலனின் கரம் அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்து கொண்டது. இனியா, நான் இந்த நேரத்துல இதை சொல்லக்கூடாதுதான், ஆனாலும் சொல்ல வேண்டிய கட்டாயம். எல்லா ஆம்பளைங்களும் இப்படி இல்ல. ஆனா ஏன்னு தெரியல, நீ சந்திக்கிற ஆண்கள் மட்டும் இப்படி இருக்காங்க. நான் கூட உன்கிட்ட தப்பா நடந்துகிட்டேன், சாரி. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. சரி நீ வா, வந்து தீயா கூட படுத்து தூங்கு, நான் இந்த ரூம்ல படுத்துக்கிறேன். இல்ல இல்ல, நான் தனியா தூங்கல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீங்களும் அந்த ரூம்லயே படுங்க. சரி வா என்றவன் அவளை அணைத்தபடியே அவன் படுத்திருந்த அறைக்கு அழைத்து வர தியா எழுந்து அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். இனியாவை விடுவித்து விட்டு பாய்ந்து வந்து தியாவை வாரி எடுத்தவன், தியா குட்டி ஏண்டா அழற என்று கேட்டான். எங்க போயிட்டீங்கப்பா, நான் பயந்து போயிட்டேன் குழந்தை கூற, எங்கேயும் போகலடா, அம்மா ஒரு பூச்சாண்டிய பார்த்து பயந்துட்டாங்க, அந்த பூச்சாண்டிய விரட்டி அடிச்சுட்டு அம்மாவை கூட்டிட்டு வர போனேன்டா. அப்படியா, பூச்சாண்டி ஓடிட்டானா? ம், ஓடிட்டான் என்றவன், இனியா நீ படுத்து தூங்கு, நான் தியாவை பாத்துக்கிறேன் என்றான். இனியா படுக்கையில் சாய முகிலன் அருகில் இருந்த செட்டியில் தியாவோடு அமர்ந்தான். தியா அவன் மார்பில் சாய்ந்து கொள்ள மெல்ல இதமாக குழந்தையை தட்டி உறங்க வைத்தவன் அப்படியே செட்டியில் சாய்ந்து உறங்கியும் போனான். எப்போதோ விழிப்பு வந்து இனியா பார்க்கும் போது தியாவை மார்போடு அணைத்தபடி செட்டியில் சாய்ந்து உறங்கும் முகிலனை தான் கண்டாள். தான் படுத்திருக்கும் படுக்கையை பார்த்தாள். மூன்று பேர் உறங்கும் வசதி இந்த படுக்கைக்கு கிடையாது. இரண்டு பேர் ஒட்டி உரசி படுத்துக் கொள்ளலாம். தியாவை எங்கே படுக்க வைப்பது? எழுந்து போர்வை ஒன்றை எடுத்து வந்து முகிலனுக்கும் தியாவுக்கும் போர்த்திவிட்டு மீண்டும் வந்து படுத்துக் கொண்டாள். அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து கேக்கின் வேலைகளை ஆரம்பித்து விடுவதுதான் இனியா பிரசன்னாவின் வழக்கம். சரியாக மூன்று மணிக்கு அலாரம் வைத்தாற் போல் விழித்துக் கொண்டவள் எழுந்து சமையல் அறைக்கு வந்து தன் வேலையை ஆரம்பித்து விட்டாள். இன்று இரண்டு கேக் ஆர்டர் இருக்கிறது. பேக்கரிக்கும் கொஞ்சம் கேக்கு கொடுக்க வேண்டும். அவள் தன் வேலையில் பரபரப்பாகிவிட்டாள். காலை ஆறு மணி ஆன போதுதான் முகிலனுக்கு விழிப்பு வந்தது. போர்த்தி இருக்கும் போர்வையை கண்டவன் மெல்லிய ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு போர்வையை அகற்றிய பின் தியாவோடு எழுந்து வந்து குழந்தையை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு குளியல் அறைக்குள் சென்று திரும்பினான். அறையிலிருந்து வெளியே வந்தவன் சமையல் அறையில் கேக்கு தயாரிப்பதில் பரபரப்பாக இருக்கும் இனியாவை கண்டு நேராக சமையல் அறைக்கு வந்தான். குட் மார்னிங் இனியா என்று அவன் கூறும்போதுதான் அவனை கவனித்தாள் இனியா. குட் மார்னிங் என்றவள், நீங்க எந்திரிக்க லேட் ஆகும்னு நினைச்சு நான் டீ போடல, இருங்க நான் டீ போட்டு கொடுக்கறேன் என்றவள் தன் வேலையை நிறுத்த முயல, டீ தானே, அதை நானே போடுறேன், வீட்டுல டீ போடுறது சமைக்கிறது எல்லாமே நான் தான். ஆமா இனியா, பால் இருக்கா சந்தேகமாக கேட்டான். தினமும் காலை ஆறு மணிக்கு பால் கொண்டு வருபவன் அல்லவா இரவு சுவரேறி குதித்து உள்ளே வந்தான். சட்டென்று இனியா முகம் இருண்டு போனது. அந்த ராஸ்கல் கிட்ட இருந்து தியாவுக்கு மட்டும்தான் பால் வாங்குவோம், அதுவும் தியாவுக்கு சுத்தமான பசும் பால் தான் கொடுக்கணும்னு டாக்டர் சொன்னதால மட்டும்தான் அவனை கூப்பிட்டு அவங்கிட்ட இருந்து பால் வாங்க ஆரம்பிச்சோம். பேச்சை நிறுத்தியவள், கவர் பால் ஃப்ரிட்ஜில் இருக்கு என்றாள். ஓகே என்றவன் ஃப்ரிட்ஜை திறந்து பாலை எடுத்து வந்து டீ போட ஆரம்பித்தான். தன் வேலையில் கவனமாக இருக்கும் இனியாவை ரசித்தபடியே, இனியா, பிரசன்னா தான் ஜெர்மனி போயிட்டாங்களே, உன்னால தனியா இந்த கேக் ஆர்டரை எல்லாம் பார்க்க முடியுமா என்று கேட்டான். தன் வேலையை தொடர்ந்தபடியே, பிரசன்னா போறதுக்கு முன்னாடி பாதி ஆர்டரை கேன்சல் பண்ணியிருந்தா. நான் தனியா கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக மட்டும் இல்ல, அந்த பேக்கரி ஓனர்ஸ் அவ என் கூட இருக்கும் போதே என்னை விழுங்குற மாதிரி பாப்பானுங்க. அவ என்னுடைய புருஷன்னு தான் அவனுங்க நினைச்சிட்டு இருக்கானுங்க. அப்படி இருந்தும் அவனுங்களுடைய பார்வை தப்பாதான் என் மேல மேயும். அதை தடுக்கிறதுக்காகவே அந்த பேக்கரிகளுக்கு கேக் போட போகும்போது என்னை வேன்லயே உட்கார வச்சுட்டு அவ மட்டும்தான் போய் கேக்க கொடுத்துட்டு வருவா. அவ இல்லைன்னா எனக்கு பிரச்சனைன்னு அவளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் அந்த ஆர்டரை எல்லாம் கேன்சல் பண்ணிட்டா. சரி, பிரசன்னா இருந்த வரைக்கும் வேனை அவங்க ஓட்டுனாங்க, இப்ப நீ எப்படி பேக்கரிகளுக்கு கேக்கு கொண்டு போய் சேர்ப்ப? அவனை குறும்பாக பார்த்தவள், ஏன் நீங்க கார் மட்டும்தான் ஓட்டுவீங்களா என்று கேட்டாள். சிரித்தவன், ஆக என்ன புருஷனா இல்ல, எடுபிடி வேலைக்காகவும் பாடி கார்டா இருக்கவும் தான் பாதி ஏத்துக்கிட்ட. சிரித்தபடியே கேட்டாலும் அவன் குரலில் சிறிது வேதனை நிழலாடவே செய்தது. அதை உணர்ந்தவளின் மனம் ஏனோ வலித்தது. ஐயோ, அப்படி இல்லைங்க, நீங்க ஒண்ணும் வேனெல்லாம் ஓட்ட வேண்டாம். அதது பேக்கரிகளை அவங்க ஆட்களை அனுப்பி கேக்கை எடுத்துப்பாங்க. எங்க கேக் அவ்வளவு ஃபேமஸ் தெரியுமா? கொண்டு வந்து கொடுக்க முடியாட்டி பரவாயில்ல, நாங்களே வந்து எடுத்துக்கிறோம். ஆனா கேக் ஆர்டரை மட்டும் கேன்சல் பண்ணிடாதீங்கன்னு இந்த பேக்கரி ஓனர்ஸ் எல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. ஓ அப்படிங்களா? அப்படிதாங்க, நான் சும்மா தமாஷா தான் நீங்க வேன் ஓட்ட மாட்டீங்களான்னு கேட்டேன். இதற்கிடையில் பால் கொதித்து விட்டது. டீயும் தயாராகிவிட அதை இரண்டு கோப்பைகளில் பகிர்ந்து ஒன்றை இனியாவிடம் கொடுத்தான். புன்னகையோடு அதை வாங்கி சுவைத்தவள், வாவ், டீ சூப்பரா இருக்கு, இவ்வளவு டேஸ்டா எப்படி டீ போட கத்துக்கிட்டீங்க? வேற வழி போட்டுதானே ஆகணும். டீ சூப்பரா இருக்குன்னு சொன்னதுக்கு thanks. சரி, நீ உன்னுடைய வேலையை பாரு என்று கூறிவிட்டு அவன் அங்கிருந்து நகர, ஏனோ அவன் தன் அருகில் நின்று தன்னோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று இனியாவுக்கு தோன்றியது. அவள் மனம் அவன் மீது சாய்வதை உணர்ந்தவள் சிரித்தபடியே தன் வேலையில் கவனத்தை செலுத்தினாள். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.